அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். எல்லா மனிதனுமே ஜோதிடத்தை வந்து ஒரு கண்ணோடு தான் நோக்கு நோக்குறாங்க ஒரு கண்ணோடு தான் நோக்குறாங்க. அப்போ ஜோதிடத்தை வந்து இரண்டு விதமான பார்வையாக பார்க்கணும். அப்போ இரண்டு விதமான பார்வையாக பார்க்கணும் அப்படிங்கும்போது எப்பயுமே காலபுருஷ தத்துவத்திற்கும் பார்க்கணும், நம்மளுடைய லக்கணத்துக்கு பார்க்கணும். இதை ரெண்டையுமே கம்பைன் பண்ணி பார்க்கணும். இதை ரெண்டையுமே கம்பைன் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் நமக்கு ஒரு வெற்றியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். எல்லா மனிதனுமே வந்து சுகமாக இருக்கணும், சுகமாக இருக்கணும், சுகம் சுகம் அப்படின்னா சுகம் என்பது நாலாம் பாவம். அப்போ இந்த சுகம் என்பது நாலாம் பாவம் அப்படின்னு வரும்போது யாருக்கெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து சுகம் பாதிக்கப்படும், யாருக்கெல்லாம் சுகம் நல்லாயிருக்கும், யாருக்கெல்லாம் சுகம் பாதிக்கப்படும். சுகம் என்று சொன்னால் சந்திரன். சந்திரன் வீடாகிய கடகம், கடகம்தான் சுகத்தை கொடுக்கக்கூடியது. அங்கே தான் வந்து அது ஒரு பெரிய ஜலராசி. அந்த ஜலராசியில் குரு இருக்கார். குருவுடைய நட்சத்திரத்தோடைய நாலு நாலு பாதம் இருக்குது. சனியோடைய நட்சத்திரத்தோடைய குருவோடைய நட்சத்திரத்தின் ஒரு பாதம், சனியோடைய நட்சத்திரத்தின் நாலு பாதம், புதனுடைய நட்சத்திரத்தின் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாலு பாதம். அப்போ காலபுருஷனுடைய பதினொன்று குடையவனுடைய நட்சத்திரம் அங்கே இருக்குது. காலபுருஷனுடைய ஒம்பது குடையவனுடைய நட்சத்திரம் அங்கே இருக்குது. காலபுருஷனுடைய மூணு குடையவன், காலபுருஷனுடைய மூணு குடையவன் என்று சொல்லக்கூடிய புதனுடைய நட்சத்திரமும் அங்கே இருக்குது. அப்போ இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிந்தனைக்குன்றான நட்சத்திரமும் அங்கே இருக்கிறது. ஒன்பதாம் இடமான பாக்கியத்திற்குண்டான புனர்பூசம் என்று சொல்லக்கூடிய குருவோடைய நட்சத்திரம் அங்கே இருக்குது. லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனியோடைய நட்சத்திரமும் அங்கே இருக்குது. நம்ம இப்படி தான் அதை கணக்கெடுக்கணும். எல்லோரும் என்ன செய்வீங்க, கடகத்திற்கு வந்து சனி அட்டமாதிபதி, அட்டமாதிபதி தான் இல்லைன்னு யார் சார், கடகத்துக்கு தானே சனி அட்டமாதிபதி. காலபுருஷனுக்கு வந்து என்ன சொன்னான்னா சுகஸ்தானாதிபதி. காலபுருஷனுக்கு வந்து என்ன சொன்னால் பதினொன்று குடையவனுடைய நட்சத்திரமும் ஒம்பது குடையவனுடைய நட்சத்திரமும் மூணு ஆறு குடையவனுடைய நட்சத்திரமும் அங்கே இருக்கிறது. அப்போ இந்த காலபுருஷனுடைய நாலாம் இடத்தை எவ்வளவு தூரத்திற்கு நாம் சுத்தமாக வைத்திருக்கிறோம்.
அது சுத்தமாக இருக்கும். ஆனால் நம்ம அதை பற்றி வந்து சிந்தனையே பண்ணுவது கிடையாது. அதை பற்றி சிந்தனையே பண்ணுவது கிடையாது. இப்போ வந்து என்ன சொல்ற, ஒருத்தர் மேச லக்கணம் நாலாம் இடமே வந்து என்ன சொல்கிறான்னா சந்திரன். அப்போ நம்மளுடைய நாலாம் இடத்திற்கும் காலபுருஷனுடைய நாலாம் இடத்திற்கும் வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ தனுசு லக்கணத்தை இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்திற்கு நாலு குடையவர் யார்? நாலு குடையவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனுசு. அப்போ கன்னி லக்கணத்திற்கு கன்னி லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த நாலாம் பாவத்திற்கு எட்டாம் பாவமாக நாலாம் பாவத்திற்கு எட்டாம் பாவமாக சந்திரன் வருவதனால் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே அந்த சுகஸ்தானம் வந்து இருக்கும். நம்மளுடைய நாலாம் பாவத்திற்கு நம்மளுடைய நாலாம் பாவத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கடகம் ஆறு குடையவனாகவோ எட்டு குடையவனாகவோ பனிரெண்டு குடையவனாகவோ வந்தால் பிரச்சனை. இது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு விருச்சிக ராசிக்கு நாலு குடையவன் யார்? கும்பம். கும்பத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த சுகஸ்தானாதி காலபுருஷனுடைய சுகஸ்தானாதிபதி ஆறு குடையவனாக வந்துடுவார். ஆறு குடையவனாக வந்துடுவார். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு யாருக்கு வந்து என்ன சொன்னான்னா ஆறு குடையவனாக வந்து என்ன சொன்னான்னா வந்து விருச்சிகத்திற்கு விருச்சிகம் நா கும்பம் நாலு குடையவனாக வந்தால் கடகம் ஆறு குடையவனாக வரும். சரியா? தனுசு நமக்கு நாலு குடையவனாக வந்தால் அது எட்டு குடையவனாக வரும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பன்னெண்டு குடையவனாக பன்னெண்டு குடையவனாக யாருக்கு வருவார் அப்படின்னு சொன்னோம்னா என்ன சொன்னோம், பன்னெண்டு குடையவனாக யாருக்கு வருவார் அப்படின்னா ரிஷப லக்கணத்துக்காரங்களுக்கு. ரிஷபம் கன்னி சாரி ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம். ரிஷப லக்கணத்துக்காரத்துக்கு சிம்மம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாலு குடையவனாக வரும். இவர் வந்து பன்னெண்டு குடையவனாக வரும். பெரும்பாலான அமைப்பில் வந்து என்ன சொன்னான்னா பெரிய பாதிப்புகளை வந்து என்ன சொன்னான்னா சந்திரனால் பாதிக்கப்படுகின்றவர்கள்.
சந்திரனால் பாதிக்கப்படுகின்றவர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது ரிஷப லக்கணத்துக்காரர்கள் பாதிக்கப்படுவார்கள். ரிஷப லக்கணத்திற்கு வந்து பாதிக்கப்படுவார்கள். கன்னி லக்கணத்திற்காரர்கள் வந்து பாதிக்கப்படுவார்கள். ரிஷப லக்கணம் பாதிக்கப்படும், கன்னி லக்கணம் பாதிக்கப்படும், ரிஷப லக்கணத்தில் ரிஷப லக்கணம் பாதிக்கப்படும், கன்னி லக்கணம் பாதிக்கப்படும், கன்னி லக்கணம் பாதிக்கப்படும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கும்பலக்கணம் பாதிக்கப்படும், கும்பலக்கணம் பாதிக்கப்படும். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு மனிதனுடைய நாலாம் பாவத்திற்கு, ஒரு மனிதனுடைய நாலாம் பாவத்திற்கு நீங்கள் நாலாம் பாவத்திற்கு வந்து கடக வீடு ஆறு எட்டு பனிரெண்டாக வந்தால் கண்டிப்பாக பாதிப்புண்டு. எதில் பாதிப்புண்டு? சந்தோ வீடு, மனை, வண்டி, வாகனத்தால் பாதிப்பு. வீடு, மனை, வண்டி, வாகனத்தால் பாதிப்புண்டு, உறுதியாக பாதிப்புண்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இவர்கள் இயற்கையாகவே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதில் அவர்களுக்கு ஒரு எப்பயுமே நம்மளுடைய நாலாம் இடத்திற்குண்டான சுகஸ்தானத்திற்கும் சந்திரன் வீடாகிய கடகத்திற்கும் பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு தன்மை நமக்கு இருந்தது என்று சொன்னால் பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ என்னுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா நாலு குடையவர் மகரம். அந்த மகரத்திற்கு ஏழு குடையவராக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏழு குடையவராக வந்து என்ன என்ன சொல்கிறான்னா கடகம் வருகிறது. அப்போ ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு நிம்மதி இருக்கும். ஏன்னா ஏழு குடையவர் என்று சொல்லக்கூடிய ஒரு நட்பாக வந்து விடுகிறது. அப்போ நட்பாக வந்து விடுகிறது அப்படின்னு சொல்லி இப்போ மேச லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்தா பிறந்தாச்சுனாலே வந்து என்ன சொன்னான்னா வந்து கடகம் சுகஸ்தானாதிபதியாக வந்து விடுறது. அவர்களுக்கு ஓரளவு மேக்சிமம் என்ன சொன்னான்னா கம்ஃபர்டபுளாகவே இருப்பாங்க. இதே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாலுக்குடையவர் சிம்ம வீடாக வந்து பன்னிரெண்டு குடையவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜல வீடாக வந்து விடுகிறது. அப்போ ஜல வீடாக வந்து விடுகிறது என்று சொன்னால் பாதிப்பு தன்மைகள் உண்டு. அப்போ மிதுன லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுன லக்கணத்திற்கு நாலுக்குடையவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கன்னியாக வந்து அந்த கன்னி லக்கண லக்கணத்திற்கு வந்து என்ன கன்னி லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனம் மிதுன லக்கணத்திற்கு சுகஸ்தானாதிபதியாகிய கன்னிக்கு பதினோராம் இடமைய லாபஸ்தானாதிபதியாக கடகம் வருகின்ற காரணத்தினால பெரும்பாலான பாதிப்புகள் வராது. ஒருத்தர் கடகலக்கணமாகவே பிறந்து விட்டார், கடகலக்கணமாகவே பிறந்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய நாலாம் இடத்திற்கு கடகலக்கணத்திற்கு வந்து நாலுக்குடையவர் யார்? கடகலக்கணத்திற்கு நாலுக்குடையவர் என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொன்னார்னா வந்து துலாம் வீடு. அப்போ துலாம் வீட்டுக்கு வந்து பத்துக்குடையவராக வந்து வருகின்ற காரணத்தினால் பாதிப்பு கண்டிப்பாக உண்டு. கடகலக்கணத்திற்கு கடகலக்கணத்திற்கு நாலு குடையவர் வந்து என்ன சொன்னான்னா துலாம். அந்த துலாமுக்கு பத்து குடையவராக வந்து விட்டால் என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் போராட்டமாகவே இருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா சிம்ம லக்கணத்திற்கு சிம்ம லக்கணத்திற்கு நாலு குடையவர் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு நா சிம்ம லக்கணத்துக்கு நாலு குடையவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விருச்சிகமாக வருகின்ற காரணத்தினால் அந்த விருச்சிகத்திற்கு என்ன சொன்னால் ஒன்பது கூடிய பாக்கியஸ்தானாதிபதியாக சுகஸ்தா வருகின்ற காரணத்தினால் பெரும்பாலான அந்த நாலு ஒம்பது நாலுக்கு வந்து என்ன சொன்னான்னா அது ஒன்பது கூடிய பாக்கியஸ்தான அதிபதியாக வந்து விடு வந்து விடுகிறது. அதனால் நம்ம வந்து என்ன சொல்கிற பெரும்பாலான பாதிப்பு தன்மைகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக கொடுக்காது. அதற்கடுத்து கன்னிலக்கணத்திற்கு நாலு குடையவர் யாருன்னா தனு தனுசு. அந்த தனுசுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடகம் அட்டமாதிபதியாக வந்து விடுகின்ற காரணத்தினால் தனுசுக்கு பாதிப்பு உண்டு. சரி, துலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது துலாத்துக்கு நாலு குடையவர் வந்து என்ன சொன்னான்னா மகரம். மகரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா இது மண் ராசி, அது ஜலராசி, ஓகே ஆயிரும். அதுக்கடுத்து விருச்சிகத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து நாலு குடையவர் என்ன சொன்னான்னா கும்பம். அந்த நாலு குடைய கும்பத்திற்கு வந்து அங்கே சுகஸ்தான் காலபுருஷன் சுகஸ்தானாதிபதி ஆறு குடையவராக வருகின்ற காரணத்தினால் பாதிப்புத்தன்மைகள் உண்டு. பாதிப்புத்தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு தனுசுக்கு சுகஸ்தானாதிபதி மீனமாக வருகின்ற காரணத்தினால் மீனத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா கடகம் ஐந்து குடையவனாக நல்லா சுகமாக இருப்பாங்க, சுகமாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்ன மகரம். மகரத்திற்கு நாலு குடையவன் வந்து மேசமாக மேசமாக வருகின்ற ம மகரத்திற்கு வந்து மக நாலு குடையவன் என்ன சொன்னால் மேசமாக வரு. அந்த மேசத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா அந்த கடகம் வந்து என்ன சொல்கிறான்னா நாலுக்கு நாலு குடையவனாக வருகின்ற காரணத்தினால் ஓரளவு பிரச்சனைகள் தெரிகிறது இருக்காது. கும்பத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாலு குடையவன் வந்து என்ன சொன்னால் ரிஷமாக ரிஷபமாக வருகின்ற காரணத்தினால் கும்பத்திற்கு வந்து நாலு குடையவன் ரிஷமாக ரிஷபமாக வருகின்ற காரணத்தினால் அந்த ரிஷபத்திற்கு வந்து என்ன சொன்னான் அந்த கடகம் வந்து என்ன சொன்னான்னா ரிஷபத்திலிருந்து அது மூணாம் வீடாக வருகிற காரணத்தில் பெரிதான பாதிப்புகள் இருக்காது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து அதற்கடுத்து என்ன சொன்னான்னா மீனம். மீனத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா நாலு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து மிதுனமாக வந்து அந்த மிதுனத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கடகம் ரெண்டு குடையவனாக வந்து இந்த மாதிரி நம்ம கணக்கு பார்க்கணும். எப்போ ஒன்று நினச்சிடுங்க, காலபுருஷனுடைய சுகஸ்தானாதிபதி கடகம் நம்மளுடைய சுகஸ்தானாதிபதிக்கு பாதகஸ்தானாதிபதியாக வந்தால் வீட்டில் வந்து நமக்கு ஒரு நிம்மதியற்ற தன்மை இருக்கும்.
நிம்மதியற்ற தன்மை இருக்கும். அவன் நிம்மதியற்ற தன்மை வந்து யார் யார் இருப்பாங்கங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய லக்கணத்திற்கு நாலுக்குடையவருக்கு ஆறுக்குடையவனாகவோ எட்டுக்குடையவனாகவோ பனிரெண்டு குடையவனாகவோ கடகம் வந்தால் உங்களுக்கு வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு நிம்மதியற்ற தன்மை இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? பிரச்சனை என்பது நமக்கு தெரிகிறது. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவதற்கு என்ன வழி? பிரச்சனையை சால்வ் பண்ணுவதற்கு என்ன வழிங்கிறத இப்போ சிந்திக்கணும். இதை இதை இவ்வளவு நுணுக்கமாக ஒரு வீடியோவாக யாரும் இந்த மாதிரி ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்ல முடியாது. எப்பயுமே காலபுருஷனுடைய லக்கணத்திற்கும் நம்ம லக்கணத்துக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங்குன்னு பார்க்கணும். ஒன்று, காலபுருஷனுடைய ரெண்டு குடையவனுக்கும் நம்ம ரெண்டு குடையவனுக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங்குன்னு பார்க்கணும். காலபுருஷனுடைய மூணு மூணு குடையவன் காலபுருஷனுடைய மூணாம் இடத்திற்கும் நம்மளுடைய லக்கணத்திற்கும் என்ன அண்டர்ஸ்டாண்டிங்குன்னு பார்க்கணும். அப்போ நம்மளுடைய ஒவ்வொரு பனிரெண்டு கட்டத்திற்கும் காலபுருஷனுடைய பனிரெண்டு கட்டங்கள் என்ன ஆதிபத்தியமாக ஆறு எட்டு பன்னிரெண்டாக வந்தால், ஆறு எட்டு பன்னிரெண்டாக வந்தால் என்ன செய்வீங்க? கண்டிப்பாக அதில் போராட்டம் இருக்கிறது. எதில் போராட்டம் இருக்கிறது என்பதை வந்து நாம் தீர்மானம் செய்து கொள்வதற்காகத்தான் இந்த வீடியோ. அதிலும் என்ன சொல்கிறான்னா, சுகஸ்தானம் என்பது நம்முடைய வீடு, மனை, தாய், வீடு, மனை, தாய், வண்டி, வாகனம். இதில் தான் ஒரு மனிதன் என்ன சொன்னான்னா, வீட்டுக்கு போனவொன்னே ஒரு நிம்மதியான தூக்கம் வர வேண்டும் என்று சொன்னால், வீட்டுக்கு போனவன் என்ன சொன்னான்னா நிம்மதியான தூக்கம் வர வேண்டும் என்று சொன்னால், காலபுருஷனுடைய நாலாம் இடத்திற்கு காலபுருஷனுடைய பனிரெண்டாம் இடம் என்ன ஆதிபத்தியம் என்று சொன்னால் பன்ன ஒம்பது குடையவன். கடகத்திற்கு ஒம்பது குடையவன் தானே மீனம். அப்போ அங்கே நிம்மதி கிடைக்கிற இடம். இந்த இடம் வந்து நம்மளுடைய நாலு குடையவனுக்கு கடகம் பாதிக்கக்கூடிய இடமாக வந்தால், நம்மளுடைய சுகஸ்தானத்திற்கு கடகம் பாதிக்கக்கூடிய இடமாக வந்தால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும்னா என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய அயன சயன போகம் கெட்டு போகும். கடகம் வந்து பாதிக்கக்கூடியவராக வந்துவிட்டால் என்ன சொன்னால், அங்கே அப்போ மீனமும் பாதிக்கக்கூடியவராக தானே வருவார். இதை கொஞ்சம் சிந்தனை பண்ணணும். வீடியோ வந்து படக்குன்னு தட்டி விட்டுட்டு போயிடாதீங்க. இதுக்குள்ளே உள்ள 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 விஷயம் இருக்கிறது. நம்ம எப்படி இருக்கிறோம், நம்முடைய ஹாப்பினஸ் என்று சொல்லக்கூடியது நாளும் பன்னெண்டு தான். நாலு என்பது சுகம், பன்னெண்டு என்பது அயன சயன போகம், எட்டு என்பது ஒரு பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தில் வந்து ஒரு ஃபைட்டிங் இருக்கும். போராட்டம் என்பது என்ன சொல்கிறான்னா, உடல் ரீதியான ஃபைட்டிங் இருக்கும், தொழில் ரீதியான ஃபைட்டிங் இருக்கும். இல்லற வாழ்க்கையில் வந்து இல்லற வாழ்க்கை என்பது ஒரு சின்ன வந்து என்ன சொன்ன ஒரு பத்து நிமிட போர்க்களம் தானே. இல்லற வாழ்க்கை என்பது இல்லற வாழ்க்கை என்பது தாம்பத்திய உறவு ஒரு பத்து நிமிட போர்க்களம். இதை யாராவது என்ன சொல்கிறான்னு என்னைக்காவது சிந்தனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? அங்கே அந்த அதை தான் எட்டாம் பாவம்னு வச்சு. அப்போ அந்த எட்டாம் பாவத்தை வந்து வந்து என்ன சொன்னான்னா ஒரு போர்க்களமாக்கி அந்த போர்க்களத்தில் வந்து ஒரு வெற்றி வெற்றி அப்பாட வேலை முடிஞ்சதுட்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், நல்லா சுகமாக தூங்குறோம். அதை சுகமாக தூங்குறதுக்கு வந்து என்ன செய்ய இடம் எங்கே? உங்கள் வீட்டு நாலாம் பாவம். இதில் தான் போராட்டத்தை வந்து நீங்கள் கணிக்கணும். அப்படி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து உண்மைதான். நீங்கள் சொல்கிறதுல வந்து கண்டிப்பாக ஒரு கருத்து இருக்குன்னு நினைக்கிறவங்க அடிக்கடி என்ன செய்யணும், கடல் ஸ்தானம் பண்ணணும். கடல் ஸ்தானம் பண்ணினால் இந்த குறைகள் நிவர்த்தி ஆகும். சரி, எங்கய்யா போய் கடல் ஸ்தானம் நான் பண்ணிகிட்ருக்கேன், என்ன நீங்கள் இப்படியே சொல்கிறீங்க, எங்கே எங்கேயாச்சும் போக சொல்கிறீங்க, கடலுக்கு போக சொல்கிறீங்க, எப்படி சார் போக முடியும்னா, அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள் திங்கக்கிழமை நல்லா நீட்டாக நல்லா ரெண்டு கைட்டு கல்லுப்பு நல்லா அள்ளுங்க. அள்ளி வந்து என்ன சொன்னால் நல்லா குளுந்த தண்ணியில் போட்டு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா ஊறிடும், நல்லா வந்து கடல் தண்ணி ஆயிரும். நல்லா சுகமாக குளிங்க. சுகமாக குளிச்சு எந்த ஒரு மனிதன் திங்களும் வெள்ளியும் வந்து என்ன சொன்னானோ உப்பு தண்ணீரில் குளிக்கிறானோ அவனுக்கு நாலாம் பாவம் சார்ந்த குடும்பஸ்தானமும் எட்டாம் பாவம் சார்ந்த போராட்ட களமும், தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை தான் போராட்ட களம். தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கிற போராட்ட களம் தான் எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் என்பது ஒரு போராட்டம், ஒரு பத்து நிமிஷம் போராட்டம். அந்த போராட்டம் வந்து நிம்மதியாக இருந்தது என்று சொன்னால் பன்னெண்டாம் பாவம் சுகமான தூக்கம், சுகமாக இருக்கும், தூக்கம் சுகமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். அப்போ இதற்கு தீர்வு பிரச்சனை கடல் ஸ்தாக்கா, அதாவது வந்து என்ன சொன்னான்னா கடகராசி என்று சொல்லக்கூடிய ஜலராசி நம்மளுடைய நாலாம் இடத்திற்கு பாதகஸ்தானமாகவோ ஆறு எட்டு பன்னிரெண்டு குடையவனாகவோ வந்தால் இவர்கள் வீடு மனை சார்ந்த பிரச்சனையிலையும் இல்லற வாழ்க்கை சார்ந்த பிரச்சனையிலையும் அயன சயன போகத்திலும் போராடுவார்கள், போராடுவார்கள், போராடுவார்கள். இது சத்தியமான உண்மை. யாரும் வெளியே சொல்ல மாட்டான். எப்படி வெளியே போய் சொல்கிறது, யார்கிட்ட போய் சொல்கிறது? அப்போ என்ன நடக்கும் என்ன நடக்கும் அப்படின்னா, இதற்கு தீர்வு என்பது சாட்சாத் கடல் நீரில் குளிக்கணும். அப்படி கடல் நீரில் குளிக்க முடியாதவர்கள் திங்கட்கிழமை அன்றும் வாரத்தில் திங்கட்கிழமையும் உப்பு போட்டு குளிச்சிடணும். வெள்ளிக்கிழமை என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக நல்ல ஒரு சரங்க நல்லா கல் உப்பு போட்டு அழகாக நிதானமாக குளிச்சிடுங்க. கடலில் குளிக்கிற மாதிரியே கற்பனை பண்ணிட்டு குளிங்க. இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிறதுலையும் உங்களுடைய சுகஸ்தானத்திற்கு கடகம், உங்களுடைய சுகஸ்தானத்திற்கு வந்து கடகம், விருச்சிகம், மீனம் எதிரி பாகமாக வரும். ஏன்னா ஆறு அப்படின்னு ஒருத்தருக்கு வந்தாலோ பன்னெண்டு என்பதுன்னு வந்தாலோ ஆறு எட்டு பன்னிரெண்டாக நம்மளுடைய சுகஸ்தானத்திற்கு கடகம் கடகத்திற்கு வந்துவிட்டது என்று சொன்னால் அப்போ விருச்சிகமும் எதிரியாகத்தானே வருவார், மீனமும் எதிரியாகத்தானே வருவார், அதுவும் ஜலராசிகள் தானே. அதனால் இந்த தோஷத்தை போக்குவதற்கு அவர்களிடமே போய் தஞ்சம் அடையணும். அப்படி தஞ்சம் அடைஞ்சு நல்லா வந்து என்ன சொன்னால் திங்களும் வெள்ளியும் நன்றாக உப்பு போட்டு குளித்து பிறகு சவரில் வந்து என்ன சொன்னால் அந்த உப்பு தண்ணியுடைய தாக்கங்கள் போவதற்கு நாளை கிணத்துல குளித்த மாதிரி நாளை கிணத்துல குளித்த மாதிரியே கற்பனை பண்ணிட்டு குளிச்சிடணும். இப்படி குளித்தால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுகஸ்தானத்தாலும் எட்டாம் பாவத்தாலும் பனிரெண்டாம் பாவத்தாலும் இருக்கின்ற சிக்கல்கள் தீரும் என்பது சாஸ்திர உண்மை. பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக இதில் ஒரு உண்மை இருக்கிறது. ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு புரியும். நம்மளுடைய சுகஸ்தானத்திற்கு நம்முடைய சுகஸ்தானத்துக்கு நம்மளுடைய நாலாம் இடத்திற்கு கடகம் விருச்சிகம், கடகம் விருச்சிகம் மூணு ஏழு பதினொன்னாக வந்தால் ஜெகஜால கில்லாடிகளாக இருப்பாங்க. சரியா? அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து ரெண்டு ஆறு பத்தாக கூட வரலாம். ரெண்டு ஆறு பத்தாக வந்தால் கடல் ஸ்தானம் பண்ணும்போது என்ன செய்யும்? தொழில் நல்லா ஓடும். மூணு ஏழு பதினொன்று விருத்தி, ரெண்டு ஆறு பத்து தொழிலில் சிறப்பு. ஒன்று அஞ்சு ஒம்போதாகவே வந்தால் என்ன செய்வீங்க? ஒன்று அஞ்சு ஒம்போதாகவே வந்தால் சொன்னால் என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய சுகஸ்தானாதிபதி இப்போ ஒருத்தனுக்கு தனுசு லக்கணம்னு வைங்க, தனுசு லக்கணம்னு வைங்க. உங்களுடைய சுகஸ்தானாதிபதி யார்? மீனம். மீனத்துக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது கடல் ஸ்தானமாக வருகிறது, நல்லாயிருக்கும். மூணு ஏழு பதினொன்று நல்லாயிருக்கும்.
அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு ஆறு பத்து நல்லாயிருக்கும். அப்போ எத்தனை இது வந்துட்டு ஒம்பது இது வந்துடுதா? எது பிரச்சனைக்குரியதாக இருக்கும்? சுகஸ்தானத்திற்கு கடல் ஸ்தானாதிபதி நாலு எட்டு பன்னிரெண்டாக வந்தால் போராட்டமே போராட்டமே என்று தீர்ப்பு சொன்ன மாதிரி சொல்லிட்டு அதற்கு வழி சொல்லியாச்சு. இதை பயன்படுத்துங்கள், கண்டிப்பாக வெற்றியாக இருப்பீங்க. என்னுடைய உண்மையை சொல்லிடுறேன். என்னுடைய கடல் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியது என்னுடைய சுகஸ்தானத்திற்கு மூணு ஏழு பதினொன்று வருகின்ற காரணத்தினால ஹாப்பினஸ் அதில் அது சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற நன்மையாகவே இருக்கிறது என்பதை நான் மனப்பூர்வமாக உணர்ந்து அந்த வீடியோ போட்டேன். உங்களுக்கு எப்படி இருக்குது? உங்களுடைய சுகஸ்தானத்திற்கு கடல் ஸ்தானாதிபதி ஒன்று அஞ்சு ஒன்பதாக வந்தால் சூப்பர், ரெண்டாறு பத்தாக வந்தால் ஓரளவு என்ன சொல்கிறான்னா வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் சூப்பர், மூணு ஏழு பதினொன்றாக வந்தால் வந்து சூப்பர், நாலு எட்டு பன்னிரெண்டாக வந்தால் போராட்டமாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.